நீங்கள் ரசித்துக் கொண்டிருப்பது Thadayam dot com. இது தமிழரின் தடம்.
உண்மையில விவசாயம் அவங்களுடைய உயிர் மூச்சு, உயிர் நாடி.
ஓ,
ஒரு மனிதன் வாழ்றதுக்கு சாப்பாடு கட்டாயம் தேவை.
விவசாயம் விவசாயம் தானே முக்கியம்.
விவசாயத்தை புறக்கணிச்சு மனிதன் வாழ முடியாது, வாழ முடியாது.
முந்தின மாதிரி இந்த தோட்டங்கள் முந்தி கொஞ்சத்தை செய்தார் இல்லையோ.
வாழ்க்கை முந்தின மாதிரி இப்ப இல்லைன்னு சொல்றேன். இல்ல, இன்னும் மோசமா போ.
ஓ,
வணக்கம் ஐயா, அம்மா வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் தடயம் வலையொலி தளத்திலிருந்து உங்களை ஒரு நேர்காணல் செய்யறதுக்கு வந்திருக்கிறேன். ஆஹ் நீங்க வந்து ஒரு பாரம்பரிய விவசாயி. அப்ப அந்த உங்களுடைய உங்களுடைய விவசாயத்துறை அனுபவம், அதாவது சுருக்கமா இப்ப விவசாயம் ஏன் தேவைன்றதை பற்றி சுருக்கமா உங்களோட கருத்தை சொல்லுங்க.
ஆ முன் பழைய இது அப்பா அம்மா அப்பா பட்டரை புரட்சி திலாவால் விரித்து ரச்சவ.
ஆ
ஆ நாங்கள் சின்ன ஒரு பதினஞ்சு பதிமூன்று வயதில் போனோம் தோட்டத்துக்கு போகிறோம் நாங்கள் சின்ன அப்போ அப்போ அந்த நேரம் போனால் அப்போ அவ இறைக்கிற நாங்கள் தண்ணி காட்டு சின்ன பிள்ளை தான் அவ தான் கட்டுறது தண்ணி கட்டுறது.
ம்
அப்போ கூட்டு சேர்ந்து செய்கிறது பயிர் ஆக்கள். இப்போ நான் உங்களுக்கு செய்தால் நீங்கள் எங்களுக்கு அப்படி இல்லைன்னா ரச்சி போடுவீங்க.
செய்யறது சேர்ந்து. ம்
ஒரு ஏழு ஏழரை கடையில் விடிய மூன்று மணி அப்படி போய் ரச்சி முடிச்சு போடுவீங்க. சின்ன பயிர்கள் நட்டு கத்தரி, பிரக்கன், மரவள்ளி, அதெல்லாம் அப்போ அந்த பயிர் வாழை. பிறகுதான் எழுபது எழுபத்தஞ்சாம் ஆண்டு பிறகு அந்த மிஷின் வந்தது, அக்கன் மிஷின் வந்து.
ம் ம்
அப்போ எடுக்கிற கஷ்டம், இந்த காய் கஷ்டம்தான்.
ஓ
அப்போ ஒரு சதம், ரெண்டு சதம், அஞ்சு சதம், பத்து சதம் தான் அப்போ அந்த பெருமதி அந்த நேரம்.
ம் ஆ ஓ
ஒரு பத்து ரூபாண்டா ஒரு பவுன் அந்த நேரத்துக்கு ஒரு பவுன் வந்து சொல்கிறது பத்து ரூபா அந்த நேரம் பத்து ரூபாண்டா ஒரு பவுன்.
ஒரு பவுன் பத்து ரூபா. ஆ பவுன்.
அப்படி தான் வாழ்ந்தது. அப்போ சாப்பாடுகள் தானே கிழங்கு வகை, சுரக்கன், சாமி, அதெல்லாம் இந்த சாப்பாடு.
ம்
அப்போ கூட்டு சேர்ந்து தான் சாப்பிட்றது. பழஞ்சோறுண்டா முதல் நாளே கறி, மரவள்ளி கிழங்கு, மச்சம், மீன் குழம்புகள் போட்டு ஒரு ஒம்பது மணி குழைச்சி ஒவ்வொரு உருண்டை தருவேன் அந்த நேரம்.
ம் சாப்பிட்றது. ஆ அதான் சா காலை சாப்பாடு.
அது அது சாப்பிட்டா குளிர் தான், அந்த குளிர் உடம்பு பழஞ்சோறு.
அதான் உடம்புக்கு. ஓ
அப்போ வேலைக்கு வரவங்க அதுதான்.
ஆமாம்.
அப் அப்படியே மத்தியானத்தில் கிழங்க வைக்கிறது.
கிழங்கு தான், மரவள்ளி கிழங்கு,
வே வேலைக்கிழங்கு, சாயவள்ளி கிழங்கு, அந்த கொம்பு கொள்ளி
ராசவள்ளி கிழங்கு. ஆ ஆ
பள்ளிக்கூடத்தால வந்தால் டாக்டர் எடுக்கிறாங்க, மரவள்ளிக்கிழங்கு
வேளாளர் வந்தாலும் அவைக்கு அப்போ அந்த சாப்பாடு நடந்து போகணும்.
ஆ ஆ சாப்பாடு சாப்பாடு. ஆ
தோட்டத்துக்கு போய் அங்கே இங்கே வந்து தீத்தண்ணிக்கு சாப்பாட்டு சொல்லி தான் கொண்டு போகணும்.
ம் ம்
ஏன்னா தோட்டத்துக்கே வைப்போம் அந்த நேரம் முட்டியில்.
ஆ ஆ ம்
அப்போ சிரட்டையில் பாய்க்கிறார், நாங்களும் சிரட்டையில் பிடிச்சினார் அந்த நேரம்.
ம் பிடிச்சது. ஆ சரி.
மற்றது பேச இப்போ அப்பராக்கள் அவை தான் தலையெல்லாம் சுமந்து கொண்டு போகணும்.
ஓ சாமான இதண்டாலும் தலையில சுமக்கிறது
சாமான் தலை தலையில் சுமந்து கொண்டு போய் இங்கே சுண்ணா சந்தையை விற்கிறது.
விற்கிறது. சுண்ணாஞ்சந்தை தான் உங்களோட விற்பனை இடம். விற்பனை இடம்.
அப்போ
நீங்க என்னென்ன பயிர்கள் செய்கிற நீங்க?
இப்போ
ஓ இப்ப இல்ல, அப்ப இருந்து நீங்கள் என்னென்ன பயிர்கள்?
அப்போ பிறகு பேந்து வெங்காயம் கொஞ்சம் பீட்ரூட், அப்போ அந்த உருளைக்கிழங்கு கொடுக்க நட்டது.
ஆ ஆ ஆ ஆ ம்
அப்பா வேண்டி நட்டது. பீட்ரூட் நட்டால் குழம்புக்கு அனுப்புறது. அப்போ குழம்புக்கு தான் போகும், குழம்புக்கு ஏற்றுமதி செய்யுது.
ஆ கொழம்புக்கு ஏற்றுமதி செய்கிறது செய்கிறது.
அடிச்சுனா வேறு யாக்கள் வந்து எடுப்பினும் வியாபாரி மாதிரி.
ஆ
அதுக்கு எங்கள் அப்பா கயத்து சாக்கெல்லாம் போட்டு கொடுக்குறது.
ஆ
இப்போ அப்படி இல்லை தான். இப்போ என்ன மற்றது மிளகாய் இதுலன்னா அப்போ சிங்களாக்கள் வாரா நெஞ்சு அவங்க வந்தால் கூட சொல்லுவாங்க, இன்றைக்கு மிளகாய் இதில் வேணுமெண்டா எடுக்க சொல்லி ஆஞ்சி வச்சா வந்து எடுத்து கொண்டு போகணும்.
இல்லை அதுதான். ஓமா.
அப்போ தக்காளி பழம் அது அப்போ விளைச்சல் கூட, நோய் குறைவு, மருந்தடி இல்லை.
ம்
பிறகுதான் மருந்தடிக்க துவங்கினது.
ம் ம்
கோயிலோட ஒரு மருந்து அது இப்போ இந்த எட்டு நாளைக்கு ஒருக்கா அடிப்போம்.
ஆ
இப்போ மூன்று நாள் நாலு நாளைக்கு ஒருக்கா அடிக்கணும்.
அந்த கால வாழ்க்கைக்கும் இந்த கால வாழ்க்கைக்கும் என்ன வித்தியாசம் நீங்க பாக்குறீங்க?
அப்போ கொஞ்சம் கஷ்டத்தில் வாழ்ந்தது இப்போ தெரியாது. இப்போ கொஞ்சம் காய் வசதியாக போச்சு எல்லாரும்.
வசதி வசதியா.
இப்போ கொண்டு தான் கூட இப்போ எல்லாம் எலக்ட்ரானிக் முறையாக வந்துட்டு விவசாயங்கள் எல்லாம் பம் மருந்துகள் மோட்டர் வந்து இப்போ எல்லாம் வந்துடும்.
ஆமா ஆமா.
அப்போ கொஞ்சம் கஷ்டம்தான்.
எந்த காலம் உங்களுக்கு விருப்பமா இருந்த காலம்? அந்த காலத்துல வாழ்ந்த வாழ்க்கையா இல்ல இந்த காலத்துல வாழ்ற வாழ்க்கையா?
அப்போத்தைய காலம் சுகம் சுவாத்தியம் கூட, தனியாருக்கு வருத்தங்கள் இது வந்து இல்லை தான்.
சோ ஆ ஆ இல்ல, சுவாத்தியமான வாழ்க்கை, ஆரோக்கியமா வாழ்ந்தது.
இப்போ ஆரோக்கியம் வாழ்ந்த நாங்கள் தான். இப்போவும் வேலை செய்வோம், போய் வருவோம், எல்லாம் செய்வோம்.
ஓ ம்
சுண்ணாஞ்சந்தை கிட்ட புதில் அப்போ என்ன ரெண்டு ஏன் மூணு ஏன் அஞ்சாவது தானே விற்கிறது.
ஆ ஆ ஆ ஆ
ஒரு கடாங்கிழங்கு கொண்டு போனால் நாலு ரூபா அஞ்சு ரூபா விற்போம்.
ச ரூபாவில தான். அப்போ நீங்க மொத்தமான இதே ரூபாவில தான் வார.
ஒரு ரூபா ஒரு ரூபா அப்படித்தான். அது ஏமான் அப்போ முத்திரை கூப்பன் அது அந்த ஜாமம் அரிசி முத்திரை விட்டு தெரியணும்.
ம்
இப்போ அப்பாண்டா விவசாயி அந்த கம கமம்னு அந்த பெரிய ஆக்கள் சின்ன ஆக்கள் அந்த பிள்ளைய பிள்ளை கூப்பன் இந்த இட வயதாக்கள் அந்த கூப்பன் அந்த முத்திரையில் எழுதியிருக்கு.
ஓ ஓ ஓ ஓ
அப்போ அது அரிசி சங்கத்தில் வரும்.
வரும்.
அது முறை முறை அந்த அரிசியை அப்போ அந்த அரிசி காணும் எல்லாரும்.
விவசாயம் நீங்க செய்யற மரக்கறியை சமைச்சு சாப்பிட்றதுதான். அப்ப நோய் நோய் இல்லை. காணும் காணும் காணும்
அப்போ இதுக்கு அரிசி காணும்.
காணும்.
சேர்ந்து இங்கே நெல் அடியாக மற்ற
உங்களோட குடும்பத்தை பற்றி சொல்லுங்க. உங்களோட அப்பா பரம்பரையா நீங்க விவசாயம் தானே?
ஓ
உங்களோட அப்பாட பேர், அப்பாட அப்பாட பேர் அப்படி சொல்லுங்க. அப்ப
சீனிவாசம் அப்பா, அந்த அப்பாவுக்கு பேர், அப்பாவுக்கு பேர் நாகநாதர், என்ன பேர் தர்மராஜா.
ஆ நாகநாதன். ஆ அப்படியே பரம்பரையே நீங்க விவசாயம் தான்.
அப்படியே ஒரு பதினஞ்சு குடும்பம் அப்படி ஒரே.
ஆ அப்போ அந்த உங்களோட இடத்துல விவசாய குடும்பம் தானோ எல்லாம்?
ஓ ஓ ஓ
ஓ, எங்களை எங்களோட எங்களோட இடம் விவசாயம்.
விவசாய குடும்பம்.
ஓ, இப்போதான் புள்ளியால் தொழில் போய்
சரி.
பிறகு அந்த வண்டில் மாடுகள் வச்சிருந்து
முந்தியெல்லாம்
ஆ
ஓ
வண்டி மாடு
வண்டில் மாடு.
மாடு
சட்டை வண்டில் இந்த எரு ஏற்றுறது எல்லாம் இங்கே உருக்கானே.
ஓ மோ ஓ ஊருக்குள்ளையா?
இங்கேருந்து யாழ்ப்பாணம் போய் ஏற்றுவினோம்.
ஆ ஆ ஆ எரி ஏற்றி கொண்டு வர.
கோண்டாவில் கொக்குவில் அப்போ அங்காளி பக்கத்தில் வண்டில் ஏற்றி வந்து இங்கே பறித்து செய்கிறது.
சரி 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 சரி.
அப்படி பிறகு பிறகுதான் இந்த மூளை டிவி பக்கத்து குளியல் வாரது.
ம் ம் ஆ சரி சரி.
அது கொண்டாந்து பறித்தா கு கோயிலை கண்டு தக்காளி வாழைக்கும் தாக்குறது அந்த நேரம். அப்போ விலை குறைவு தான், ஒரு ரூபா தொண்ணூறு அது குலை குறைக்கலாம்.
ஆ
அப்போ செலவு பச
அதுதான் பசலை, குலைகள் தான் பசலை.
அதுதான் பிரச்சனை.
பசலை இப்போ இப்போ ஒன்றும் செய்யல
இப்போ மாதிரி நீங்கள் இந்த ரசாயன பசலை ஒன்றும் போவாவிக்கிறீங்க
இப்போ புள்ளியால் ஆகிடாது.
குலை. இப்போ மரங்களே இல்லையே.
இல்லை, அதுதான் பிரச்சனை.
ஆ
இப்போ எல்லாம்
மரங் மரங்களை அழி ஓ கூட
முந்தைய தீ தீவு பக்கம் எல்லாம் பூவரசுகள் கூட, மூளை அங்காளி பக்கம் எல்லாம் பூவரசு தான்.
அந்த குலையை எடுத்து இங்கே நீங்கள் போடுறது காக்குறதா.
இங்கே கொண்டு வந்து தாக்குறது காட்டு.
சரி,
இப்போ அப்போ எல்லாரும் மம்பட்டி வேளாண்.
வேலை தான்.
பிறகுதான் உழுது வேந்து மம்பட்டியால் கொத்தி தான் பாத்தியாட்டி கையாலும் மண் அணைக்கிறது.
ஆ சரி சரி.
இந்த குராக்கன் நடுகிறோம்டால் கையால் இந்த பெரிய வாய்க்கால் தான் மம்பட்டியால் கொட்டுவோம்.
ஓ
மற்றது கையால் பாத்தி அணைச்சி ஓ
ஆ கையால் தான் நினைக்கிறது பாத்தி.
ஆ நுட்பமாக தான் செய்கிறோம். அப்போ வேண்டாம் அந்த ரப்பு காண்டு கையால் தண்ணி ஆட்டுறது.
சரி, இறைப்புக்காக. ஆ சரி. அந்த விவசாய முறையெல்லாம் இப்பவும் இருக்குதோ?
இப்போ இல்லையம்மா, இப்போ எல்லாம்
உப்ப இல்லை, உப்பெல்லாம் மண்பட்டி மண்பட்டி வாய்க்கணும்.
மம்பட் மண் மண்
எல்லாம் நாங்கள் தண்ணி ஆட்டினது, நான் தண்ணி ஆட்டினது குள்ளானால.
அம்மாவும் விவசாயம்தான்,
ஓ, எங்கட ஐயாவும் விவசாயம் தான்.
ஆ
அப்போ நாங்கள் ஐயாவோட சேர்ந்து போகிறது தோட்டம்.
விவசாயம் தானா? ஆ
அப்போ வந்து அக்கல்,
அப்போ போனால் ஐயா அது மொழி மாதம் காலில் அப்போ செய்ய மாட்டேன், தண்ணி கட்ட மாட்டேன்.
ஆ
அப்போ நாங்கள்லாம் போய் கட்டுறது.
அப்போ ஊர் மாட்டு பால் எல்லாம்.
இப்போ குள்ளானால தான் தண்ணி கட்டுறது.
ஆ நீங்கள் ஒரு உங்களுடைய அப்பாவும் விவசாயி தான்.
ஓ கையாலும் தண்ணி. ஓ
ஓ ஓ, நாங்களும் சகட விழுங்கி மோட்டார் போட்டு என்ன துவாக்கு இறைக்கிறது, மிஷின் இறைச்சது.
விவசாயி. ஆ ம்
இவரை கல்யாணம் செய்து அனுப்புகிறோம். நாங்கள் பட்ட ரச்சனான்
ஆ
அந்த எண்ணெய் பிரச்சனை ஒருக்கா அரைச்சினாங்க.
இவ முடிப்பேன். ஓ, என்ன பிரச்சனைக்கு நான் நட்டு ஊற்றுவேன், இவன் தண்ணி கட்டுவேன், இன்னொரு ஆள்
ஓ ஓ சரி
அப்போ அந்த
மிதிப்பேன்.
சரி.
புடலங்கொடி
அப்படி குடலங்கொடியெல்லாம் ரச்சு ரச்சது முழுக்க பட்டறை பாடங்க.
முந்தி புடலங்காய் பெரிய காய் இல்லை, நீட்டு காய் இல்லை.
ஆ
இப்போ இந்த கட்டைக்காய்.
ஓ நீட்டு காட்டாக்காய். ஆ
அப்போ எங்களை இந்த அளவுக்கு வரும் காய், மூன்றடி நாலு அடி காய் வரும்.
ஆ க புடலங்காய்
உங்களை அப்படி எடுத்துட்டு வரும்
ஓ அப்போ பயிர் நல்லா வரும்.
புடலங்காய். ஆ சரி
இப்போ கத்திரிக்காயெல்லாம் நூறு காய் நூற்றம்பது காய் அஞ்சால் நாலு ரூபா அஞ்சு ரூபாய்க்கு விற்கலாம். அப்போ எண்ணெய் கணக்கு.
விற்கலாம். சரி சரி சரி.
ஆ இப்போ எல்லாம் எல்லாம் பேருந்து பேருந்து கிலோ கணக்காக வந்தது.
ஆ உங்களோட விவசாய வாழ்க்கைக்கு அம்மாவும் துணையா இருந்திருக்கிறா.
ஓ
ஆ சொல்லுங்க. அவ அப்ப நீங்க க விவசாய குடும்பத்தை தான் கல்யாணம் செய்யணும்னு செய்த நீங்களா?
சரி தானே. அப்போ சொந்தத்துக்காக செய்கிறது கல்யாணம், புறத்தியில் இல்லை தானே.
ஆ ஆ சரி செய்யற இல்லை.
முந்தி சொந்தம் மாமன் மச்சாங்க பிள்ளைகளை தான்
அப்போ நானும் இவரோட சேர்ந்து தோட்டம் போடுறது.
ஆ
அப்படி.
இவர் ரெக்க ரெப்பர் கண்டு நட்டால் அவர் ரெப்பர் நாங்கள் சாப்பாடு கொண்டே கொடுக்குறது.
கொடுக்குறது.
ஆ
கொடுத்துட்டு அப்புறம் வீட்டை வந்து பேருந்து சமைக்கிறது.
சமைச்சு
ஓ
சமைச்சு போட்டு வேண்டி பின்னேரம் போகிறது.
ம்
போட்டு வந்து மாடு கொண்டு வச்சிருந்தோம் நாங்கள்.
ம்
அப்போ நான் இவர் போக மாட்டார், கண்டபடி பால் தோட்டம் இருக்கு போக மாட்டார்.
நான் போகிறேன் இந்த புல்லு பிடுங்க பிடுங்கி வச்சா எடுத்து வந்து
அப்போ நானும் என்ன போய் கூட்டி கொண்டு வந்து வச்சது வச்சால்
ம்
அப்போ
வேற கண்டித்து கொண்டு வருவார்.
ஆ
வந்தால் பால் முழுத்து விற்று நாங்கள் விற்று கண் வழியில் எடுத்து
அப்போ ஒற்றை அப்போ ஒற்றை மாட்டு வண்டுன்னுட்டான், அதில் ஏற்றலாம். சேர்ந்து வண்டில் வரத்து வாங்கி செய்தான்.
ஆ
இதுக்குள்ளேயே ஒரு இருபது பேருக்கிட்ட வண்டு மாடு வச்சிருந்தேன்.
ஆ ஆ நீங்களும் வண்டில் மாடும் வச்சிருந்தீங்க.
ஓ அந்த நேரம்.
வச்சுனேன்.
ஓ ஓ
மாட்டுச் சவாரிகள் எல்லாம் விருப்பமா செய்கிற நீங்க?
ஓ ஓ அதை பார்க்கணும். அப்போ இந்த
பா அப்ப அப்ப அது ஒரு பெரிய பொழுதுபோக்கான விஷயமா இருந்தது என்ன மாட்டுச் சவாரி.
ஆ அப்போ ஓ அப்போ அடிச்சது
இப்போ போகிறவர் போமோ
இப்போ ஆ சரி
இப்போ போ பார்க்கலாம்.
மகன் கூட்டி கொண்டு போகிறவர்.
அது சரி. ஆ
எங்களோட ரெண்டாவது மகனுக்கு விருப்பம் வரும். இவற்றை தகப்பனும் அதுதான் சபையிலேருந்து பார்க்க போகிறது.
ஆ மாட்டுச் சவாரி.
அதே மாதிரி இவரும் இவற்றை வெயிலும் மகனும் போகிறார்.
அப்போ தாயம் விளையாடுறது, பசு புலி, நாய்க்கு புளியன், கெந்தல்.
ஓமோ
அந்த நேரம் கெந்தல் தாச்சி விளையாட்டு, கடும் விளையாட்டு.
அதுதான் அப்பத்திய விளையாட்டுகள் என்ன.
அப்போ
கெந்த கெந்த
இப்ப அது ஒன்றும் தெரியாது
கெந்தல் அடிச்சு தொட்டு ஓடுறது, ஒழிச்சு விளையாடுறது.
விளையாடுறது.
இப்போ இந்த பேப்பரில் வருது, தினக்குரல் பேப்பரில் போடுறாங்க பழைய விளையாட்டுகளை பற்றி பார்த்தேன்.
ஆ போடுறாங்க. அது ஓமோ ஓமோ பழைய உண்மையில பழைய விஷயங்கள் வந்து
ஆ ஆ
ஆமாம்.
இப்ப அருகி போயிட்டு தான் அது எவ்வளவோ ஆரோக்கியமான விஷயம்.
ஆரோக்கியம் தாயம் இந்த என்ன தாயம் விளையாடுனா அப்படியே தொழுகும்
ஆரோக்கியம் இப்போ பேப்பரில் போடுறோம்.
ஒழுகும்.
ஆக்கள் அப்படி
ஓ அதுதான் அதுதான்.
அப்போ குடும்பம் ஒற்றுமையாக எல்லாரும் செய்தது, கூட்டு குடும்பம் மாதிரி செய்கிறது எல்லாரும்.
குடும்ப வாழ்க்கை முறையும்
ஆ
அப்படித்தான்.
அப்படி இருந்தது என்ன, கூட்டு குடும்ப வாழ்க்கை முறை.
ஓமாம் ஆமாம்.
இப்போ அப்படி இல்லையே.
ம்
இப்போ சும்மா போட்டா போட்டி மாதிரி தொகையாக செய்யணும், லாபம் வரும் நட்டம் வரும்.
ம்
அதில் இப்போ அப்போ தோட்டம் செய்து வீடு கட்டினது.
தோட்டம் ம்
அப்போ வீடு கட்டேக்க ஒம்பதாயிரம் பத்தாயிரம் ரூபா தான் முடியும் ஒரு கால் வீடு கட்டே.
கட்டுறது.
ஆ அஞ்சு ரூபா ஆறு ரூபா சீமெண்ட், ஏழு ரூபா.
ம்
அப்போ ஃபேக்டரியில் போய் பண்டில் ஏற்றி ஆடுறது.
மூன்றரை மூன்று மூன்று ரூபாய் ஆகும் மேசனுக்கு.
இங்கே
ஆ கூலி மூணு ரூபா.
மேசனுக்கு மூன்று ரூபாய்.
மற்ற ஒன்றரை ரூபா.
ஆ
அப்போ இங்கே தோட்ட விலைக்கு இப்போ பிள்ளைகளை பிடிச்சாலும் அப்போ ஒரு ரூபா ஒன்றரை கால் ரூபா சம்பளம்.
ஒன்றரை ரூபா சம்பளம்.
அப்போ அப்போ அந்த நேரம் செய்யுங்கள் ஆக்கள்.
அப்போ பயிர் நல்லா வரும்.
ஆ
என்று நல்லா தக்காளி எல்லாம் இவ்வளோ உயரத்துக்கு வரும்.
மற்றது வந்து இப்போ மண்ணின் வளங்களும் குறைஞ்சி போச்சு.
இப்போ
அப்படி
மண் வளங்கள்
இப்போ நோய் பிடிச்சிது.
குறைஞ்சி நோய் பிடிச்சிருக்கு.
இப்போ எல்லாத்தையும் சுற்றி சுற்றி நட்டு இந்த பயிருக்கு நோய் பிடிச்சிது.
ஓ இப்போ நீங்க என்ன விவசாயம் செய்றீங்க? இப்போ என்ன பயிர் வச்சிருக்கிறீங்க?
இப்போ இப்போ ஏன்னா நான் வாழை வச்சு பார்க்குறேன், மகன் தோட்டம் கொஞ்சம் செய்கிறேன்.
ஆ செய்கிற.
இப்போ பீட்ரூட் நட்டு கிடக்கு, எனக்கு கொஞ்சம் புயலை கண்டு நடுவேன்.
சரி சரி சரி. அப்ப நீங்க விவசாய உங்களோட விடையில பிள்ளைகளுக்கும் விவசாயத்தை
அவர் வேலை தான் வேந்து வேலை விட்டா போல தோட்டம்
ஓ ஆமாம். மூத்த மகன் என்ஜிஓவில் வேலை செய்தவர். ஆனால் என்ஜிஓவில் வேலை செய்தால் நாலு மணிக்கு வீட்டை வந்து திரும்ப
ஆ
வந்து வந்து
தோட்டம் போய் தான் மருந்து அடித்து தோட்டம் செய்வார்.
விவசாயம்
சேர்ந்தவர் மருந்தடிக்க.
அப்போ எல்லா வேலையும் செய்வார்.
நாங்கள் அப்போ நாங்கள் சும்மா அந்த முந்தி அந்த
பஞ்சவர் நாலு மணிக்கு போய் நாலு மணிக்கு ஒழுங்கி மூன்றரை மணிக்கு ஒழுங்குற போனால் ரெண்டரை அஞ்சு போட்டு ஆறு மணிக்கு வீட்டை வந்து வேலைக்கு போவார்.
ம்
வேதுக்கு ஏரியாவில் சம்பளம் அப்படி நாங்கள் நாங்கள் தானே இறைச்சது.
முந்தி அப்படி அப்போ கஷ்டம்தானே. இப்போ பிள்ளையார் குறைக்க கஷ்டம்தான்.
அப்போ
ஆமாம் ஆமாம்.
நாலு பிள்ளையார் குறைக்க அந்த நேரம் கஷ்டம்.
ம் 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 ஆமாம் இருக்காது.
நான் உள்ளதாக சொல்கிறேன், பேத்தன் ஒழிக்கவே சீனி இல்லை.
அது உண்மைதான் உண்மை.
ஆ அந்த நேரத்துக்கு எண்பதாம் எண்பத்தி ரெண்டாம் ஆண்டில் அப்போ கஷ்டம்தான் இல்லைன்னு சொல்லி.
ஓ ஆமாம். ம்
அப்போ இந்த பிரச்சனை மண்ணெண்ணெய் என்ன வித்தது பிறகு அப்போ அப்படியே ஒன்று வேண்டி செய்ய ஒரு ஒரு அவுன்ஸ் பெற்றால் நூற்றம்பது இருநூறுவாய், அது வரைக்கும் அதுவாக கொண்டா மிஷின் உண்டு.
ம் ம்
அப்படி செலவு. அதெல்லாம் வந்து தொஞ்சு போச்சு தோட்டத்தை.
தோட்டம். ஆ சரி.
ஓ அப்போ
இப்ப இப்ப இருக்கிற தலைமுறைக்கு நீங்க என்ன சொல்ல? நீங்க ரெண்டு பேரும் அப்ப உங்களோட நீங்க மூன்று தலைமுறை பார்த்துருக்கிறீங்க தானே? அப்ப நீங்க வாழ்ந்த வாழ்க்கை இப்ப இருக்கிற இந்த சமூகத்துக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
இப்போ பிள்ளைகள்ன்றபடியாக கொஞ்சம் இதாக இருக்கணும். அது அதை இல்லையாண்டு இல்லை, அவைன்ற உதவி அப்படி வருதுதான். அப்போ அதுகள் நல்ல இது.
ஓ
நாங்களும் இங்கே பா பாடுபடுறபடியால் ஜீவன் இப்போ விழுபடுது, அது இல்லைன்று இல்லை. அப்போ இந்த பஞ்சமண்டு இல்லை, முந்தின சின்ன இல்லை, நாங்கள் சிரமப்பட்ட இது இல்லை.
இப்ப இல்ல.
ஆ அது அது உண்மை.
சரி அம்மா சொல்லுங்க. இப்ப இப்ப நீங்க அப்ப பார்த்த வாழ்க்கையும் இப்ப நிறைய வித்தியாசம் இருக்குது தானே?
இப்போ
நீங்க என்ன சொல்ல
ஓ
இப்போ
விரும்புறீங்க பெண்களுக்கு? குறிப்பா பெண்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
இப்போ வாழ்ந்து அந்த வாழ்க்கைக்கு இல்லை தானே. இப்போ புது வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு போகிறோம்.
வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஏன்னா ஆரோக்கியம் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்
ஓ வாழ்க்கை வாழ்க்கை இப்போ இப்போ எல்லாம் போட்டி வராமையில அப்படியான ஒரு வாழ்க்கையில தானே வாழ்ந்து கொண்டு போகிறோம்
ஆ இப்போ அதுதான். இப்போ சும்மா அந்த
வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
முந்தி வேலை கொஞ்சம் கூட ஏண்டா முந்தி அரிசி இடிக்கிறது உரல்
வாழ்ந்து கொண்டு போகிறோம்.
ஓமோ ம் அதானே.
உளுந்தரைச்சாலும் வீட்டில் அணையலாம், அம்மியில் அரைப்பினம்.
புரக்கன் வெட்டுறது நாங்கள்,
ஆ
ஆ
சேர்ந்து நாய போடுறோம் நாங்கள்,
ஆ
குத்துறது
ஊற்றுனது நாங்கள் தான்.
அதான்
சேர்ந்து குத்து ஆம்பளையாக குத்துறது.
நாங்கள் ஊற்றினோம் என்றார்.
இப்போ அப்படி செய்யல.
இப்போ நடையிடாது. இப்போ நட்டா எல்லாம் கூலி காசுகள் கூட இரவு கூட.
இப்போ செலவு கூட கட்டாது.
அப்போ அதால் இப்போ அது விட்டாச்சு.
இந்த பயிர்கள் நட்டால் இப்போ செலவு கட்டாது.
இந்த உடல் உழைப்புகளை நாங்க விட்ட பிறகுதான் நோய் எங்களுக்கு
நோ ஆ
நோய் வந்து
பிடிச்சிருக்கு.
அதுதான் வேலை வேலை இல்லை, சும்மா நோமலான இதான் வேலையாக போச்சு.
அது சார்.
முந்தி நடந்து தெரிய வேணும், நடந்து தெரிகிறது.
ம்
இப்போ சைக்கிள் இல்லாட்டால் கடைக்கு போய் நம்ம பிள்ளைய பிள்ளையாள்
அது
அது சரி, உண்மைதான் உண்மைதான்.
இப்போ
நாங்கள் இப்போ நடந்தால் நல்லா கடைக்கு போய் வரோம். இப்போ என் வீட்டை விட்டால் சைக்கிள் வேணும்.
அது இல்லாட்ட போவாயினும் அப்போ ஒரு என்ன அந்த வாழ்க்கை
அதுதான் முப்பத்தேழு புள்ளியாலும் கால் கை பிளப்பில்லை.
ம்.
பார்த்த நீங்கள்
ஓ அதுதான் அதுதான் அந்த வாழ்க்கை முறை மாறி போயிட்டு
இவ்வளோ காலும்
மாறி போச்சு.
மாறி.
மாறி. அப்படி இப்போ அந்த படிப்பு இதழால முன்னேறணும். அதுதான் நான்
நல்ல இன்றைய நிகழ்வை பற்றி உங்களுக்கு எப்படி இருக்கு? இந்த இன்றைக்கு உங்களுக்கு அந்த விருது அந்த கௌரவிச்ச சம்பந்தமா உங்களோட மனநிலை
இது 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 இப்போ தலைவராக கௌரவிச்சதுக்கே பெரிய நன்றி சொல்லுவோம்.
இருந்து சொல்.
அது உண்மை.
ஒரு விவசாயியா நீங்க கௌரவிக்கப்பட்ட தருணம் என்ன?
ஆ கௌரவிக்கிறதுக்காண்டி அவருக்கு ஒரு நன்றி சொல்லுவோம்.
சிவன் சிறுவர் கழகத்துக்கும் சிறுவர் கழகத்தின் தலைவருக்கும் உங்களை மாதிரியே நாங்களும் நன்றி சொல்றோம்.
ஆ
தடயம் சார்பாக எங்களுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கிறோம்.
தெரிவிக்கும்.
ரெண்டா உண்மையில விவசாயம் எங்களுடைய உயிர் மூச்சு, உயிர் நாடி.
ஓ
ஒரு மனிதன் வாழ்றதுக்கு சா சாப்பாடு கட்டாயம் தேவை.
விவசாயம் விவசாயம் தானே முக்கியம்.
விவசாயத்தை புறக்கணிச்சு மனிதன் வாழ முடியாது, வாழ முடியாது,
வாழ முடியாது.
முப்பத்தேழு பிள்ளைகளுக்கு விவசாயம் தெரியும் வராதுகள்.
ஆஹ் வராது. அதுதான் காலப்போக்கில் அது என்ன செய்ய போறோம்ன்றது பெரிய கவலை.
இப்போ வராது. இப்போ கவலை.
ஏன்னா உண்மைதான்.
செய்ய மாட்டோம்
முப்பத்தே இப்போ சின்ன முந்தி முந்தி நாங்கள் மண்ணுக்கு உருண்டு தெரிஞ்சது.
விவசாயம் செய்ய தெரியாம போனால் காலப்போக்கில் என்னத்தை சாப்பிடுறது?
இப்போத்தே பிள்ளையா மண்ணுக்கு போனால் போகாத போகாதேன்ட்டு ஆ இப்போ அது வருத்தம் பிடிக்குது.
போகக்கூடாது. அதுதான் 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 வருத்தம்.
அது அதுக்கு ஒன்றும் செய்யல. முந்தி மண்ணுக்கு முந்தி கத்தி வெட்டினா என்ன இது?
ம் பூசுறது அதான் மருந்து.
அந்த மண்ணை கிள்ளி பூவி விடுறது. இல்லாட்டி வாழைப்பால் இல்லாட்டி வாழைப்பாலை பூவிவோம்.
பூசுறது
ஓ வாழை பாலை பூசி விட்டாலும் அந்த ரத்தம் நிற்கும்.
அதுதான் அந்த
கத்தி வெட்டு காய.
காற்று தொடங்களை தைக்கணும்
அந்த அந்த வாழைப்பால்
ஓ
வெட்டினா அந்த வாழைப்பால் சண்டை வெட்டி போனால் அந்த பாலை தடவி விட்டா அந்த ரத்தம் நிற்கும்.
ஒட்டி பிடிக்கும்.
ம்
அந்த அது பால் வந்து ஒட்டி பிடிக்குமே இல்லை, அது கொஞ்சம் தான்.
ஓமா
அதான் வேறு ஒரு புல்லுன்றது கொழுப்பு கரைச்சி என்று அதை புழிஞ்சு போட்டு அந்த சாறை விட்டாலும் அது அந்த நேரம் அது வேலை.
ஆ
இது இப்போ வேலை.
ம் வேலை கிருமி.
இப்போ கிருமி,
ம்
இப்போ தொட்டாயெல்லாம் தெரியுமே.
இப்போ கிருமி, இப்போ எல்லாத்தையும் கிருமியாண்டா என்ன ஒன்றும் செய்யும். இப்போ முந்தி நந்தியாவட்டம் போண்டா கண்ணை கழுவுறது. இப்போ அது ஒன்றும் செய்யும்.
கண் கண் நோய் வந்தால் கண் அங்கே வட்டம் போல கண்கள் வரும். இப்போ கண் அது கண் வேலாது.
ம் வராது,
இப்போ அது ஒன்றும் இல்லை, எல்லாம் விட்டாச்சு. இப்போ டாக்டர் தான் போவோம். அங்கே போனால் காய் தான்.
காசு தான்.
முந்தி அப்படி இல்லை சார்.
ம் ம் நாங்களே மருத்துவம் செய்த நாங்கள் செலவு இருக்கையில் நாங்களே உணவு செய்
முந்தி
ஓ ஆமாம் ஆமாம்.
நாங்களே விவசாயம் செய்து நாங்களே சாப்பிட்டு நாங்கள் மருத்துவமும் நாங்களே செய்த ஒரு செலவும் இருக்கையில் அவன் ஒரு சின்ன வாழ்க்கை தான், ஆனால் ஆரோக்கியமான வாழ்க்கை இருந்தது.
ஆ ஆரோக்கியம் வாழ்க்கை அது இல்லைன்னு இல்லை. முந்தின ஆக்கள் ஆக்கள் அடித்தா தாங்குவ நீ ஒரு ஆட்டி.
ம்
அப்பத்தி ஆம்பளையில என்ன இது பொம்பளையில என்றாலும் ரப்பு பொம்பளையிலே பட்டை பிடிச்சி வைக்கிறது அந்த நேரம்.
ம் ம் பட்டையில்.
ஓ
ஓ ம் ம்
ஊட்டி வேணும் பிடிக்க இப்படியே ரச்சி போடணும். வெயிலுக்கா இல்லை.
ஆ நிற்கிறேன் முடிய வரலண்ணே.
ஓ வெயிலுக்கு நிற்க மாட்டோம், முடியா ரஜி போடுவோம்.
இப்படி அஞ்சு அஞ்சு ஆறு மணி ஏழு மணிக்குள்ளே ரச்சி போட்டு
ஆறு மணிக்கு ரஜி முடிச்சிடும்.
ம்
அங்கே வந்து மாடு நிற்கும்.
ம்
அந்த பாலை பிரிக்கி முட்டிக்க சுடுதண்ணி கொதிக்க வச்சு அதுக்குள்ளே சாயத்தை போட்டு குடிக்கிறது அந்த சிரட்டு தான் உண்மை.
ம் குடிக்கிறதா? அதுதான். ஆ
வந்து இப்போ வீட்டிலும் அப்படி குடிச்சினாங்க.
ம் அது சரி.
பிறகு மூக்கு போனி வந்தது.
பிறகுதான் சில்வர் பண்ணி இப்போ கிளா
எங்கட ஐயாவும் சாகும் வரையும் அப்படித்தான். சிரட்டை அடிக்கையில் சிரட்டை இருக்குல்ல, அதை நான் பின்பக்கம் எல்லாம் செதுக்கி இந்த உள்ளுக்கு
ஆ ஓ ஓமோ சரி.
அப்போ
எல்லாம் பிராண்டி அந்த சிரட்டையில தான் எங்கள் ஐயா தேஞ்ச நூற்றது.
அது ஒரு ஆரோக்கியம்
அப்போ
அது நாங்களும் குடிச்ச நாங்கள பிள்ளை தான் சொல்கிறோம்.
என்ன? ஓ
நானும் குடிச்சு பார்த்து ஆனால் அதில் டேஸ்ட் இருக்கு,
நல்லா இருக்கும் அது.
இருக்குது
ஒரு டேஸ்ட் இருக்கு.
அப்போ அந்த பனங்கட்டி சர்க்கரையோட குடிக்கிறது அது ஒரு ருசியாக தான் இருக்கும்.
குடிக்கிறது தானே.
அப்போ வந்து ஊர் மாட்டுப்பால் தான். அப்போ என்ன ஒரு ஒத்து ரெண்டு ஒத்தில் எடுக்கும்.
ம் ம்.
அதை அப்படியே காய்ச்சினாங்க.
காய்ச்சது தானே, சத்து தானே.
அது அவ்வளோ. அப்போ பனி ஓலை போடுறது மாடுகளுக்கு ஒட்டு புல்லு மேய்ச்சல் இடம் இருந்த உங்கால தர.
ம் ம் ம்
இப்போ மேய்ச்சல் கரை இது இல்லை தானே காடு.
ம் ஓ ஆமாம் ஆமாம்.
இப்போ எல்லாம் வீடும் இப்போ கிடக்கிற தோட்டமே இந்த கட்டிடங்கள் எல்லாம் கடையும் இதுவும் கட்டி கட்டி என்ன எல்லாம் வீடு தோட்டக்காணியை காய்க்காண்டி விற்கலாம்.
மா கட்டடமே
விற்று விற்று கடையும் அதுவும் வீடும் அப்படியே போகுது.
சூழ அது சரி.
தோட்டம் வந்து குறைஞ்சி போகுது. அதுதான் நடக்கும். முந்தின மாதிரி இல்லை தோட்டங்கள் முந்தைய கொஞ்சத்தை செய்தாலும்
வாழ்க்கை முந்தின மாதிரி இப்ப இல்லைன்னு சொல்றீங்க.
இல்லை இல்லை
இல்லை, இன்னும் மோசமா போகும்.
இல்லையோ. ஓ
ஆனா இது மாற்றப்பட வேணும். ஒவ்வொரு தரம் உண்மையில சிந்திக்க வேண்டிய விடயம். பழைய வாழ்க்கை முறைக்கு நாங்க திரும்ப வேண்டிய ஒரு காலத்துல இருக்கோம். ஏன்டா இப்ப அதிகமா நோய்கள் தான் எங்களை பிடிச்சிருக்குது.
விலை
பழைய வாழ்க்கை முறைக்கு திரும்பணும். உண்மையில இந்த இடத்துல சுண்ணாகத்துக்கு வந்து உங்களை சந்திச்சதுல எனக்கு மகிழ்ச்சி.
இப்போ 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 வாங்க போனால் அந்த காயைத்தான் ஜனம் தான் காய் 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 இல்லாட்டாலும் செய்யலாம்.
சொல்லுங்கப்பா. காசு ஆ
இப்போ அந்த ஜனம் காய்க்காண்டி பிள்ளையா கூட்டி கூட்டி
எல்லாத்தையும் விற்கிற நிலைமை,
காணியெல்லாம் வைக்கிறார்.
எல்லாத்தையும் விற்கிது.
மனநிலைகள் மாறி போயிருக்கு.
ஓ
முந்தைய எத்தனை இந்த இப்படி கலப்பை வச்சு உழுதாது மாடு.
ஆ ஆ ஆ
இதையும் வச்சு ரெண்டு மாடு வச்சு கலப்பை விழுதாது.
இப்போ ஒன்றும்
உழுவுறது.
உழுதுறாங்க.
சரி
இப்போ மிஷின் லேண்ட் மாஸ்டர் இப்போ ஒரு உழா உழுதா சரி.
சரி.
முந்தி கொத்து கொத்தாண்ட கொத்தி வேந்தர்க்கா கொத்தி மண்ணுகள் தான் டப்பு வந்து கட்டையால் அடிக்கிறது.
ம்
கட்டை அந்த டப்பா வரும், அதை அடித்து தான் பேருந்து தோட்டம் கட்டும்.
ஓ ஆ
என்னன்னா இந்த கொத்தைக டப்பு கட்டி மாதிரி வரும்.
ஆ ஆ
அதை
அப்போ மாடுகள் விழ
ஆ ஓ தட்டை.
பேருந்து அடிக்கிறது கட்டையால்.
ஆ
மாடு அப்போ மாடு விளக்குறானே தம் தரைக்க கட்டி கொண்டு போகும்.
ம்
பெரிய தொட்டில் வச்சு நாலு கால் தொட்டில் தெரியுமா?
ம் ஆ ஓ ஓ ஓமாம்
ஆ அதில் வச்சு கட்டி நன் அப்போ அது அதுதான் நேரம் வேலை.
ஆ
ஆடு மாடு அது கூட ஆக்க கொஞ்சம்
தொட்டிலாண்ட என்ன மாடு?
நான் இப்போ மா நாலு கால் இருக்கும்.
இந்த
ஓ ஓ
பக்கங்களுக்கு சட்டம் அடைக்கிறது. கொஞ்சம் வைக்கல் வண்டியை போட்டால் கொண்டு நாங்கள்
ஆ அதுக்குள்ள தான் சாப்பாடு.
அதுக்கு
அது அதுக்கு சாப்பாடு போடுறது.
அது சாப்பாடு சாப்பாடு.
அப்போ அதில் நாலு மாடு நிற்கும்.
ரெண்டு நாளைக்கு ஒருக்கா
ஆ சரி சரி.
இப்போ எங்கள் ஐயாவையும் அப்படி தான் கட்டினாங்க.
ஆ வடத்தது.
நாங்கள் கட்டினாங்க நாலு மாடுண்டால் மூன்று தொட்டில் வச்சிருக்கிறோம்.
ரெண்டு
ஆ சரி சரி.
மூன்று தொட்டில் அதுக்கு மேலே குடில் போடுறோம்.
ம்
குடில் போட்டுட்டு குடில் வந்து போட்டு அதுக்கு கோழிகளை மேய வேணும். தனி கோழிகளை மேய்கிறது.
ம்
அப்போ அதுக்கு கொஞ்சம் தொட்டிலுக்கு சாப்பாடு போடுறது. மாடு தொட்டிலுக்கு தூக்கி தூக்கி இறக்கி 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 வைக்கணும்.
அப்போ ரெண்டு நாள் ஒருக்கா தூக்கி தூக்கி கொண்டு போவோம். அரைக்கரையே போவோம்.
சரி சரி.
ஒரு நாலு பிறப்பு.
இன்றைக்கு இன்றைக்கு இதில் நின்றால் மூன்றாம் நாள் தூக்கி அடுத்த கொஞ்சம் தள்ளி வைக்கணும்.
ம்
அப்போ அந்த சலங்கள் இதெல்லாம் அங்கே நிலத்தில் சேர்றது இல்லை. அப்போ இது வேந்த எருவை போடுவோம், குள்ளைய தாப்போம்.
சரிதான்.
அப்போ காட்டுக்கு இப்போ ஒன்றும் செய்யலை.
ம்
இப்போ அந்த குழாயை தாக்குற இதில் ஒன்றும் இல்லை.
உழதாக்குறதும் இல்லை, இப்படி தொட்டில் முறையில் இதுன்றதுன்றதை இல்லை தான்
இல்லை இல்லை இப்போ எங்கள்கிட்ட கிடக்கு தொட்டில் நாங்கள் வச்சிருக்கோம்.
இல்லையோ
வச்சிருக்கிறீங்க. சரி, உண்மை.
பழைய யானை நான் விற்க முடியலை, வச்சுக்கிறாங்க.
நாங்கள் வச்சிருக்கிறோம்.
ஆ சரி, உண்மையில பழமைகள் தானே, எங்களுடைய அது அடையாளம் தானே, எங்களோட பாரம்பரிய அடையாளங்கள்
ஓ அடையாளம் இப்போ நீ வருங்காலத்து பிள்ளைகளுக்கு அது தெரியாது.
தெரிய வேணும். அதுதான் அதான்.
அது தெரிய வேணும். அப்போ நாங்கள் இப்போ அந்த வீட்டை எங்களோட வீட்டை கொண்டு வந்து வச்சிருக்கிறோம் வீட்டை.
சரி சரி சரி.
இப்போ இப்போ அங்கே இந்த வேற பிள்ளைகளுக்கு இப்போ தோட்டம் உண்டு, அதுகளுக்கு ஒன்றும் தெரியும். அவன் வெராயணம் இப்போ எல்லாம் மண் பிடிச்சிடும் தெரியாது.
தெரியாது உண்மைதான். ம் ம். அது சரி.
காலில் மண் பிடிச்சிடும், கிருமி பிடிச்சிடும் இப்போ தெரியும். இப்போ
கால மாற்றம் தான், சூழல் மாற்றம் இப்போ.
இனிமே இனிமே பிள்ளைகளும் தோட்டங்கள் செய்யாத இதெல்லாம்.
ஓ, சூழல் மாற்றம். சரி, நல்லதப்பா.
சரி, நன்றி, வணக்கம்.
உங்களை சந்திச்சதும் இந்த நேர்காணலுக்கும் நன்றி.